வேறு லெவலில் சூப்பரான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சிபி வந்து ஒரு ருத்ர தாண்டம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசில், இவங்களை வீட்டை விட்டு துரத்துற அளவு நீ வந்துட்டியா, இவங்க வேற எனக்கு ஜானு வேற கிடையாதுங்கிற மாதிரி சிபி ஆவேசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அதிகாரிங்களுக்கு ஒரு விஷயம் வந்து கேள்விப்படுறாங்க. ஜெகதாம்பாள் வீட்டில் இது மாதிரி பார்ட்டி வந்து நடத்துகிறாங்களா, அதுவும் இது மாதிரியெல்லாம் வச்சா சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிகாரிங்க கிளம்பலான்ட்டு இருக்கிறப்ப, சார் அது ரொம்ப பெரிய இடம் சார், அதுக்குன்னு என்ன பண்ணணும், மன்னிச்சு விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல சார், நம்ம மைக்கு கேமரா எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போனால் தான் சரிப்பட்டு வரும், அவங்களுக்கும் தகவல் சொல்லிடுவோம்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஜெகதாம்பாள் வீட்டுக்கு போக போகிறோம், முக்கியமான விஷயம், நீங்களும் அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து நிற்கணும், அப்போ தான் எல்லாத்தையும் வந்து படம் பிடிக்க முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அதிகாரி. ஓகே நாங்களும் வந்துடுறோம் சார்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் என்ட்ரி கொடுத்தா தான் சரியாக இருக்குன்னு சொன்னோன்னே ஒரே இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அதிகாரிங்களா. டக்குன்னு அவங்களும் வந்துடுறாங்க. என்னங்க இவ்வளோ தாமதமாக வரீங்க, வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சார் உண்மையான தகவல் தான் சார், இது யார் வீடுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, வாங்க போய் பார்ப்போம், உங்கள் மூலியமாகவே நானும் சோதித்து பார்க்குறேன், அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அடுத்தது என்ன ஏதுன்னு பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு என்னப்பா வெளியில் வந்து ஜீப்லாம் வந்து நிற்கிதே ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சிபி யதார்த்தமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இருக்கிற எல்லாரையும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம முத்தம்மாக்காக. அப்பன்னு பார்த்தா அவங்க வந்துடுறாங்க. நாங்கள் நினச்சது எல்லாமே வந்து கரெக்டாக போச்சு. ஆமாம் சார் நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, கவர் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லும்போது சிபி வந்து கேட்குறாங்க, என்ன சார் இந்த பக்கம் நீங்கள் இந்த வீட்டில் பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கீங்க சார், நார்மலான விஷயம் தானே சார் அப்படின்னு சொல்லும்போது, அதையெல்லாம் நார்மல் தான், நாங்கள் இப்போ சோதித்து பார்க்குறோம், எது இருக்குது எது இல்லைன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டையே சோதனை பண்ணுங்கிற மாதிரி பேசுகிறப்ப, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, இவங்க யார் என்ன ஏதுன்னே தெரியல, திடீர்னு வந்து வீட்டில் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, அதனால தான் இங்கே சத்தம் போட்டு கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருந்தேன். திட்டிகிட்டு இருந்தியா, என்னப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் நீயா இல்லையான்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிஞ்சிடும். சரி சார் அதெல்லாம் இருக்கட்டும், தமிழ் வேற இல்லை அந்த இடத்துல. சிபியை வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நீங்கள் உட்காருங்க கான்ஸ்டபிள், ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்து சர்ச் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே ஹாலில் எல்லா இடமும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ நம்ம வேற தேவையில்லாதெல்லாம் வச்சுருக்கோமே அப்படின்னு சம்யுக்தா அண்ணன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்க நைஸாக கொல்லை பக்கம் இருக்கிற வழியாக வந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை நம்ம கேடி வந்து பார்த்துட்றாப்புல, என்னது இவன் மாட்டுக்கும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த இடத்த விட்டு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இங்கே ஒருத்தன் உயரமானவன் நின்றுக்கிட்டு இருந்தான் சார், அவன் எங்கே போனான்னு தெரியல, இதுலேருந்தே தெரிய வேணாமா, இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குன்னு தேடுங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே எல்லா இடத்துலையும் தேடி தேடி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஜன்னல் வழியாக அந்த அண்ணன் வந்து பார்த்துட்டு இருக்காரு, சம்யுக்தாவோட அண்ணன். மாட்டிப்பாங்களா இல்லையா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப ஜக்குக்கு பக்கத்தில் தான் வச்சுருக்காரு கரெக்டாக அந்த இடத்துல.
எடுக்கலான்னு பார்க்குறாங்க. சார், நீங்கள் எங்கள் குடும்பத்தை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறீங்க. இதெல்லாம் ஜெகதம்பாளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஜெகதம்பாளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வருத்தப்படுவாங்கன்னு சொல்கிறியா? இல்லை இது அவங்க வீடு, உங்களால் எதுவும் கிழிக்க முடியாதுன்னு சொல்ல வரியா? அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல சார், நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஒத்துழைப்பு நான் தரேன்னு சொல்லிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பாத்தியாயா, நம்ம இங்கே உட்காந்துருக்கோன்னு கொஞ்சம் கூட வந்து கவலை இல்லாமல் கால் மேல் கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் சிபி, என்னடா பண்ணுற? நம்ம மேலே தப்பு இல்லாதப்ப நம்ம எதுக்குடா ஏதாவது கண்டு பயந்துக்கிட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும்னு சொன்னோன்னே எல்லா இடமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. சார் இங்கே இருக்குது சார் அப்படின்னு சொன்னோன்னே கால் மேல் கால் போட்டு உட்காந்துட்டு இருந்த சிபி அப்படியே ஆச்சரியமாக வந்து சோபாலேருந்து எந்திரிக்கிறாங்க. அப்பயே நினச்சேன், இது எல்லாத்துக்கும் நீ தானே வந்து தலைமை தாங்கியிருப்ப, வாடா இங்கேருந்து போகலாம், இதுக்கும் எங்கள் தம்பிக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இங்கே பார்ட்டி நடந்ததுக்கான ஒரு விஷயமே தெரியாது அப்படின்னு முத்தம்மா வந்து பேசுகிறாங்க. யாருமா நீங்கள்? இது இவரோட வீடு, இவரை பற்றி நாங்கள் எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருக்கோம், இவர் பார்ட்டியெல்லாம் ரொம்ப வந்து பிடிக்குமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் கண்டிப்பாக சிபியை அழைச்சிட்டு போய் தான் ஆகணும், வாயா இங்கேருந்து போகலாம், ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருந்த அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் வேற வீட்டில் இல்லை, என்னது அங்கே இவ்வளோ சத்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம தேனை பார்க்க சொல்கிறாங்க. அவங்க போய் பார்க்குறாங்க. அம்மா அதிகாரிங்களாம் வந்திருக்காங்க, ஏதோ பிரச்சனை போல் இருக்குது, அம்மா வேற இங்கே இல்லையே, சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து பார்க்குறப்ப சிபி அழைச்சிட்டு போக தான் வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக தெரியல. தமிழுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா தமிழோட ஃபோன் வந்து கரெக்டாக வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. சரி நான் போகிறேன், எதுவாக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும், இதுக்காக தான் இந்த பொண்ணே வந்து தேவையில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்படி பண்ணிட்டியே சம்யுக்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்கே இருக்கிற எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போனோம், சம்யுக்தாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தமிழரசி யதார்த்தமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு ஒன்றும் புரியலையே சார், எங்கள் வீட்டு பையன் அப்படிப்பட்டவன் இல்லைன்னு முத்தம்மா எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கங்க, இப்போதைக்கு இது மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொன்னோன்னே ஜெகதாம்பாலோட பேரன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்கள் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும். உடனே அவங்களும் வந்து காரு இதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா நம்ம வீட்டிலேருந்து இவ்வளோ காரு பஸ்ஸு இதெல்லாம் போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து தமிழரசி பார்க்கும்போது வண்டியில் சிபி வந்து இருக்காங்க. இதை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருங்க அந்த இடத்துல. சரி வீட்டில் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்டு வந்துடும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. கடைசி நேரத்தில் இது எல்லாத்துக்கும் காரணம் சம்யுக்தா தான், நான் அப்பயே வந்து கண்டித்தேன், நீ யார் கேட்குறதுக்குன்னு என்னை வந்து கேட்குறப்பயே நான் உஷாராக இருக்கணும், கடைசியில் வந்து இப்படியெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி முத்தமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஜெகதாம்பாள் வந்து கேட்டால் நான் என்ன சொல்கிறது, என்கிட்ட தான் பொறுப்பாக வந்து வீட்டையே வந்து ஒப்படைச்சிட்டு போனாங்க, இப்போன்னு பார்த்து இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப தமிழ் வராங்க. என்ன ஆச்சு? எல்லாம் சம்யுக்தாவும் அவங்க அண்ணனும் பண்ண வேலை தான் இவ்வளோ பெரிய ரகலையாயிடுச்சு. என்ன நடந்துச்சு? எதுக்காக அவங்க பண்ண விஷயத்துக்கு சிபி அழைச்சிட்டு போனாங்க? எனக்கு ஒன்றுமே புரியலைங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்ன காரணம் ஏது காரணங்கிறது தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. அச்சச்சோ, நான் இங்கே இருந்திருக்கணுமோ, இருந்திருந்தா நிச்சயம் சம்யுக்தாவை அடக்கி வச்சிருப்பனே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஜெகதாம்பாள் கிட்ட கேட்டால் என்ன பண்ணுறது? சரி முதல்ல நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்க்க போவோம்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஆட்டோவை பிடிச்சிட்டு அப்படியே போகிறாங்க. எப்படி இருந்தாலும் சிபியை கூட்டிகிட்டு வந்துருமா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடும், ஜெகதாம்பாள் வரத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிபியை கூட்டிகிட்டு அங்கே வந்து உட்கார வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், வீடியோ ஆதாரமோட இருக்குல்ல, அதனால் இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்கிறப்ப திருப்பியும் மைக்கெலாம் எடுத்துகிட்டு சிபி இருக்கிற இடத்துக்கு ஸ்டேஷனுக்கே வந்துடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது சந்தோஷப்படுறாங்க. குறிஞ்சிநாதன் அப்பாடா இது மாதிரி தகவல் கிடைக்குன்னு எதிரே பார்க்கலங்கிற மாதிரி டிவி பார்த்துட்டு சந்தோஷமாக வந்து இருக்காங்க. குறிஞ்சிநாதன், சார் திருப்பியும் சொல்கிறேன், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. என்னப்பா அங்கே சொன்ன மாதிரியே இங்கேயும் சொல்கிறேன், உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தமிழ் வந்து வேக வேகமாக வராங்க. சிபியை வந்து அடிக்கலான்னு வரப்ப நிறுத்துங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழ் வந்து பேசுகிறாங்க. அவர் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் தெரிஞ்சுதாம்மா வந்து ஆதாரத்தோடு வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். நீ யாருமா? நான் தான் அந்த வீட்டோட எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழ் வந்து அவங்க அதிகாரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்குன்னு நான் என்ன பண்ண முடியும்? இவர் மேலே தப்பே இல்லை, அதெல்லாம் இல்லை, நாங்கள் தப்பு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சி அவரை கையும் களவுமாக மடக்கி பிடிச்சிருக்கோம். நீ என்னம்மா இவர் என்னமோ நல்லவருங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் வந்து ஓம் பேச்செல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, சார் நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அவருக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை. அவர் கடைசி நேரத்தில் தான் உங்களை போல தான் வந்து இங்கே இது மாதிரிலாம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஓ அப்படி, சரி சரி, அப்புறம் நீ ரொம்ப வந்து சூப்பராக வந்து கதையாக சொல்லிகிட்டு இருக்கம்மா, நீ இந்த இடத்துல உட்கார வேண்டியது, நான் அந்த இடத்துல வந்து நிற்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து கேட்ட உடனே, சார் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, எங்களுக்கு ஆதாரம் தான் முக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சிபி இங்கே தான் இருக்கணும், இங்கேருந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சிபி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வழக்கறிஞரோட வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு வழக்கறிஞருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம ஜெகதாம்பாளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவங்க மாதம் வந்து வரப்போகிறாங்க, வேறு லெவலில் இருக்க போதுன்னே சொல்லலாம். பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.